தட்கா சிக்கன்.
அரவை மசாலா தானே காரணம், வேற லெவலில் இருக்குது.
இந்த சிக்கனை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா சாதத்துக்கே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. வணக்கம் கற்றது
வணக்கம்
வணக்கம் கட்டுறது கையில நேயர்களே.
கையளவு நேயர்களே.
இன்றைக்கி என்ன விருந்து வைக்க போகிறேன் சாங்?
கோழிக்கறியில தான் ஒரு தரமான விருந்து ஒன்று வைக்க போகிறோங்க. அன்றைக்கி ஒரு நாற்பத்தஞ்சு பேருக்கு ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். ஸ்பெஷலான உணவு. அது என்ன உணவுன்னு ஐயா சொல்லுவார் பாருங்களேன்.
ஆமாம், நம்ம எப்பயுமே வித்தியாச வித்தியாசமாக தான் ரெசிபிஸ் எடுப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கி கோழிக்கறியை வச்சு ஒரு வித்தியாசமான ரெசிபி எடுத்துக்கிறோம். இது வந்து பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வட வட மாநில ஸ்டைலில் பேர் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி செய்முறையெல்லாம் நம்ம பயன்படுத்துகிற மசாலாவை தான் பயன்படுத்தி செய்வோம். இது பேர் வந்து தட்கா சிக்கன்.
தட்கா.
தக்கா
ம்
நீங்கள் சொல்கிற தர்கா.
உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்தில் ஒரு தக்கா இருக்குண்ணா, பக்கத்துலேயே தக்கா இருக்குது.
உளுந்தூர்பேட்டை பக்கத்தில்.
அப்புறம் அடுத்தடுத்து நிறைய ஊர்லாம் இருக்குது.
தட்காவா தர்காவா?
தக்கா தக்கா தர்கா இருக்குது. அது வெள்ளை இருக்கும் போகிறதுக்கு அந்தாண்ட இருக்குது.
இன்றைக்கி அப்படி தான் ஒரு ரெண்டு விதமான தடுக்கா ஒன்று அடிக்க போகிறோம். ஒன்று வந்து கறி போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு தாளிப்பு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் கறி போட்டு நம்மளுடைய கார மசாலாலாம் சேர்த்துட்டு கடைசியாக ஒரு வேறு ஒரு எண்ணெயை பயன்படுத்தி இன்னொரு தாளிப்பு இருக்குது. அந்த மாதிரி ரெண்டு தாளிப்பில் பண்ணக்கூடிய ஒரு வித்தியாசமான தடுக்கா தான் இது. தடுக்கா மட்டும் கிடையாது, ஒரு அரவை மசாலாவும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக ஒரே சிக்கனில் ரெண்டு எண்ணெயை பயன்படுத்த போகிறோம். ஒரு அரவை மசாலா ஒன்று இருக்குது, விதவிதமான தாளிப்பு பொருட்கள் இருக்குது. அப்படி பண்ணக்கூடிய ஒரு சிக்கன் தான் இன்றைக்கி வித்தியாசமான சிக்கன்
தடுக்கானா தாளிப்பா?
தாளிப்பு.
ஆமாம், தாளிப்பு.
இந்த உணவு பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டி கடையிலையும் கிடைக்கும், ஹோட்டலுங்களையும் கிடைக்கும், ஸ்டார் ஹோட்டலுங்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு உணவு தாங்க இன்றைக்கி ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இதோட என்னென்னலாம் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா வடி சாதம், தக்காளி ரசம், பைனாப்பிள் கேசரி, கலர் அப்பளம், உருளைக்கிழங்கு வறுவல்.
வாழை இலையில எல்லாத்தையும் மடித்து ரோட்டோரம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற மக்களுக்கு சிறப்பான முறையில் கொடுக்க போகிறேன்னா
நீ தாண்டா க ஏடா அவங்க கஷ்டப்படுறா இல்லையோ, நீ ரொம்ப கஷ்டப்படுறிய.
அதுக்கு தான் காலைல தம்பிக்கு வெண்டைக்காய் வாங்கி கொடுக்காதீங்கன்னு கேட்டு
அதுவும் இல்லாமல் தடுக்கா படுல வாயில ரொம்ப தடுக்குது.
காலை உணவு வெண்டைக்காங்க.
அதுதானா
இன்னைக்கு என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் எந்த காரியமாக இருந்தாலும் நம்ம மூலியமாக ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் விருந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த குடும்பம் யாருன்னு பார்த்தீங்கன்னா
இன்றைக்கி பிறந்தநாள் விழா கொண்டாட யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவிகா ரவீந்தர்,
அவங்களுடைய பிறந்த நாளுக்காக
ராஜ் மற்றும் ரகண்டா மற்றும் கெவின் மற்றும் கெவின்யா லண்டன்லேருந்து உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அந்த நல்ல உள்ளங்களும் சேர்த்து இந்த நல்ல உள்ளங்களும் சேர்த்து நீ பசியார போகிற ஏழை மக்கள் சார்பாகவும் சேர்த்து பிறந்த நாள்
பிறந்தநாள் வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களையும் நன்றிகளையும்
வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றியை தெரிவித்துக்
தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று பெருநாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் நிறை செல்வத்துடனும் உயர் புகழுடனும் நீண்ட ஆயுளுடனும் வாழ்ந்து கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் பிறந்த நாள்
பிறந்த நாள்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களையும் நன்றிகளையும்
வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
பல பேரோட வாழ்க்கை உண்மை என்ன தெரியுமாண்ணா,
தெரிஞ்சுன்னா யாரும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க.
வாழ வேண்டிய வயசுல வசதி இருக்காது, வசதி இருக்க வேண்டிய இடத்துல வயசு இருக்காது.
ம், வயசு இருக்காது.
பல பேருடைய வாழ்க்கை பாதி பேர் வாழ்க்கை ரோட்டில் போகுது, பாதி பேர் பிளெயினில் போகுது.
அது இருக்கு. அது காரணம் என்ன?
என் வாழ்க்கை எதில் போகுதுன்னு எனக்கே தெரியல.
ஏண்டா அதுக்கு தான் அதுக்கு தான் பதில் சொல்கிறேன். இப்போ வயசில் வயசு இருக்கும்போது தூங்கக்கூடாதுடா.
வயசு இருக்கும்போது ஓடணும்னா தூங்கக்கூடாது,
அப்போ தூங்கிட்டேன்னு வச்சுக்க, வயசான பிறகு தூங்க முடியாது.
தூங்க முடியாது.
இதுதான் புரிஞ்சுச்சா?
புரிஞ்சுது.
இப்போ நீங்கள் முன்னாடி சொன்னதுக்கு இதுதான் பதில்.
ஆரம்பிக்கலவா?
ஆரம்பிக்கலாம் வாங்க. செய்முறை பூரா தமிழ்நாடு, ஆனால் பேர் என்னமோ வடநாடு. அதுக்கு தேவையான பொருள் பார்ப்போமா?
தடுக்கா
செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய், சுத்தமான சமையல் தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெயில் சமையலுக்கு பயன்படுத்தாத தேங்காய் எண்ணெய் இருக்கோ?
இல்லைண்ணா, தலைக்கு தடவுறதுக்குன்னு தனி எண்ணெய் இருக்குன்னா, சமையலுக்குன்னு தனி எண்ணெய் இருக்குல்ல.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படியா? தப்பிச்சிட்டு
ஆமாண்ணா. வெட்டி வச்ச பெரிய வெங்காயம், வெட்டி வச்ச தக்காளி, பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, முழு மிளகு, வெந்தயம், சோம்புண்ணா சோம்புண்ணா சோம்பு, சீரகம், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, இஞ்சி அரவை, பூண்டு அரவை, கஸ்தூரி மெத்தி, முந்திரி, காஞ்ச மிளகா, கல்லுப்பு, வாசனை தரும் கொத்தமல்லி, வெட்டி கழுவி வச்ச அழகான கோழிக்கறி.
அவ்வளோதானுங்களா? பெரிகிறது
இப்படி போயிருதுங்க, உருளி வச்சுக்கிறோம். ரொம்ப சூப்பரான ஒரு சிக்கன் தான் பண்ண போகிறோம், தடுக்கா சிக்கன். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாவை நல்ல எண்ணெயில் வதக்கி அரைக்க கொடுக்கணும். அதான் முதல் செய்முறை. ஒரு கிலோ சிக்கன் எடுத்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது எம்எல் நல்ல கடலை எண்ணெய்.
எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தோடனையும் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க.
என்ன சாங் கண்ணாடி இப்போ தான் வந்துச்சா?
நல்லா வெந்து வந்துருச்சுங்க, வதங்கி வந்திருக்கு.
ம்
இப்போ இதுலேயே ஒரு பத்து முந்திரி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம்.
அரைக்கணுன்னே அக்கா வந்துட்டாங்க.
Good morning. அக்கா வந்து அங்கே சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ம் அக்காவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வேறு. இன்னைக்கு
ஆமாங்க, லைஃப்லேயே மறக்க முடியாத நாள்.
இன்றைக்கி லண்டன்லேருந்து தேவிகா ராஜேந்திரன் அவங்களோட பிறந்த நாளுக்காக இன்றைக்கி கேசரி பண்ணுறோம்.
பண்ணு
அந்த கேசரி எடுத்து இவங்க பிறந்த நாளுக்கு கொடுக்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
இல்லை, ரெண்டுமே பிறந்த நாள் தானேண்ணா, அதனால.
பிறந்த நாள் தானே.
ம் ஆழத்துப்பட்டிக்கார எவ்வளோ பார்த்துக்குங்க.
விவரமாக இருக்காங்க அதில் வேற வந்தவொடனே சொன்னாங்க, இன்னைக்கு வந்து மக்களுக்கு கேசரி செய்வோம், பைனாப்பிள் கேசரி, ஒரு கால் கிலோ ரவை மட்டும் சேர்த்து போடுங்கண்ணா. நாங்கள் அப்போயாச்சும் யோசிச்சிருக்கணும், யோசிக்காம விட்டேன்.
சரி, கேசரி ஆமா, ஸ்வீட் எடுன்னு ஸ்வீட்டை நம்ம
ஓ, அதெல்லாம் வந்து கேட்டாங்களா? நான் தூங்கி எழுந்து கரெக்டாக வந்தேன். குளிச்சுட்டு வரும்போது காலையிலே சொன்னாங்கண்ணே கேசரி சாப்பிடுங்கன்னு. நான் ரெகுலராக கொடுக்குற கேசரி தான் அப்புறம் தான் சொன்னாங்க பிறந்த நாள். நானும் அதை வாங்கிட்டேன். சரி வாங்கிட்டு சாப்பிடுமா சாப்பிட்றேங்க.
ஸ்வீட்டை கொடுத்துட்டு தானே நான் பிறந்த நாள்னு சொல்லணும் எப்போதுமே.
நல்ல வேளை ஸ்பான்சர் நம்ம வந்து கேசரி மட்டும் பண்ணுறோம், அல்வா பண்ண மட்டும்.
ம் அதான் கொடுத்துட்டு இருக்காங்களே. ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரிங்க, நல்லா கெட்டி பதமாக கொடுக்கும். டேஸ்ட்டு அரைக்கும் போது சூப்பராக இருக்கும்.
இந்த திறமையெல்லாம் வந்து இங்க டீம்ல வந்ததுல இருந்து இவங்கள்ட்ட நமக்கு இவங்கள்ட்ட இருந்து கத்துக்கணும் தான்.
நல்ல விஷயம் தானேக்கா, செலவே இல்லாமல் பிறந்தநாள் கொண்டாடுறீங்களா?
நல்ல விஷயம் தானே.
ஏற்கனவே வந்து ஆவாரம் பூலாம் எல்லாம் கொடுத்தாங்க அவங்க,
ம்.
அதுதான் கொடுத்துட்டாங்க.
அதனால தான் இன்றைக்கி கேசரியில் இறங்கியிருக்காங்க.
ஆஹ் இன்னைக்கு கேசரி கொடுத்துருக்கோம். மாத்தி ஒரே மாதிரி எப்பவுமே கொடுத்துட்டே இருக்க கூடாதுல்ல, மாத்தி மாத்தி கொடுக்கணும்.
என்ன சார் அதுக்குள்ளே இறக்கி வச்சிட்டீங்க?
அது நல்லா ஆற வச்சு அரைக்கணுங்க. இப்போ அடுத்த தாளிப்பு நம்ம இன்றைக்கி செய்முறையும் வந்து வித்தியாசமாக இருக்கும், பாத்திரங்களும் வித்தியாச வித்தியாசமாக வைக்க போகிறோம். உருளி தான் ஃபஸ்ட்டு மீடியம் சைஸ் உருளி வச்சோம். இப்போ அடுத்து பெரிய உருளி வைக்க போகிறோம். அதுக்கு அடுத்து சின்ன உருளி வைப்போம்.
முதல் தாளிப்பை முடிச்சுட்டு அவர் போயிட்டார். இப்போ ரெண்டாவது தாளிப்புங்க மசாலா
அது தாளிப்பே கிடையாதுங்க, அது மசாலா. ஆமாம், அது வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, முந்திரியை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வர சிக்கனுக்கான மசாலா. இப்போ தான் மொதல் தடுக்காவே அடிக்க போகிறோம். முதல் தாளிப்பு ஒரு எண்பது எம்எல் செக்கெண்ணெய் சேர்த்துங்க ஒரு கிலோ கறிக்கு.
தாளிப்பு
இப்போ சிக்கனுக்கு முதல் தாளிப்பு சேர்க்க போகிறோம், தடுக்கா அடிக்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கருப்பு மிளகு, ஒரு நாலு பட்டை மிதமான சூட்டில் சேர்த்துங்க. ஒரு ஆறே ஆறு கிராம்பு, ஒரே ஒரு நட்சத்திர பூ சேர்த்துங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம். இதுதான் முதல் தாளிப்பு. இது கூட நம்ம கறியை சேர்த்துக்க போகிறோங்க.
இந்த தாளிப்புலேயே அப்படி வேகணுங்களா?
ஆமாங்க, இந்த தாளிப்பிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை வேக்காடு கறி வந்து இந்த தாளிப்போடே நல்லா அந்த வாசனை எல்லாமே ஏறணும். இதுக்கப்புறம் இது கூட இஞ்சி பூண்டு சேர்க்கணும். அப்போ என்ன ஆகும்னா ஒரு முக்கால் பதம் இதிலே நல்லாவே அந்த இஞ்சி பூண்டு தாளிப்போட கறி வ நல்லா வதங்கி வரும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா வரும். அது முடியும் நம்ம வெயிட்.
பிறந்த நாளுக்கு விருந்துக்கு கறி பார்த்தீங்களா எவ்வளோ பெருசில் சேர்த்துருக்கோன்ட்டு.
ஆமாம் சார்.
என்ன
நல்லா பிரியாணி பீஸ் மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக சேர்த்து இந்த மசாலாவோட சாப்பிட்றது தனித்தனியாக அந்த கறியில் இந்த ரெண்டு தாளிப்பு, இந்த மசாலா, அதோட நம்ம காரப்பொடியெல்லாம் சேர்ப்போம். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஐம்ப ஐம்பது கிராம் அளவு பூண்டு அரவை, அதே ஐம்பது கிராம் அளவு இஞ்சி அரவை. சிக்கனை இதோடு சேர்ந்து நல்லா அப்படியே லைட்டாக அப்படியே வதக்கிக்கிட்டே இருக்கணும்.
வேக வைக்கணும்.
இப்போ கறிக்கு ஏற்ற அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். இந்த இஞ்சி பூண்டு தாளிப்போடு சேர்த்து சூப்பராக கறியில் நல்லா வாசனையாக சூப்பராக வெந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் அடுத்து அடுத்து நம்ம மசாலா தூள்களை சேர்க்க போகிறோம். மஞ்சள் தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், வரமிளகாய் தூள் ஒரு ஒன்றரை ஒன்றரை டேபிள் ஸ்பூன்.
அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க.
அப்படியே இந்த நேரத்தில் கஸ்தூரி மேத்தி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி சேர்த்துங்க. இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன சின்னதாக கசக்கி சேர்க்கணும். நல்லா வாசனையாக இருக்கும், சிறு கசப்பும் கொடுக்கும். இதெல்லாம் சுவை கூட்டியது, சூப்பராக இருக்கும். நம்மளோட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், முந்திரி போட்டு நல்லா வதக்கி அரைச்சி எடுத்துருக்கோம். அந்த அரவை எப்போ சேர்த்துக்கிறோம். மசாலாவோட இதையும் சேர்த்துக்கிறோம். அப்படியே அப்படியே வண்ணம் மாறும் பாருங்க, சூப்பராக.
மக்களே, வண்ணம் மாறுதோ இல்லையா சிக்கன் கிரேவில ஆடியக்ஷனோட மூஞ்சி நல்லா விதவிதமா மாறுது.
அப்படியே அலசிய தண்ணியும் சேர்த்துக்கிறோங்க. ஸோ நம்ம குழம்பு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்து நல்லா சூப்பராக இருக்குது. இதுக்கு இன்னும் ஒரு தாளிப்பு பெண்டிங்கில் இருக்குது, அதுவும் சூப்பர் தாளிப்பு இருக்குது.
சிறப்பாக ரெடி ஆகிட்டு இருக்கு போல இருக்கியா.
ரெடி ஆயிடுச்சுங்க, செம்மத்தியாக ரெடி ஆயிடுச்சு. அந்த மொதல் தாளிப்பு, அதுக்கப்புறம் நம்ம வதக்கி அரைச்ச மசாலா, நம்மளுடைய காரத்தூள்கள் இதோட சேர்த்து சூப்பராக நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த தட்கா சிக்கன் ரெடி. இப்போ ரெண்டாவது ஒரு தாளிப்பு போட போகிறோம். அது இது இறக்கி வச்சுட்டு ரெண்டாவது உருளி ஏற்ற போகிறோம்.
என்ன அவர் ரெண்டாவது, இங்கே மூணாவதா?
இப்படியே வைப்போங்க. தாளி போடணும்.
ம்
மூணாவது பாத்திரம் வச்சுருக்கோங்க, கடைசி தாளிப்பு. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் மிதமான சூட்டில் ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பிலேயே ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை சேர்த்துக்கோங்க.
தேங்காய் எண்ணெயில் இந்த தாளிப்பு, அந்த மல்லி வாசனை, அந்த காஞ்ச மிளகா காரம் அப்படியே தேங்காய் எண்ணெயோடு இறங்கணும். அப்படியே அப்படியே அந்த தேங்காய் எண்ணெய் வாசனை ஃபுல்லாக இந்த கிரேவி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகணுங்க.
அண்ணா வடநாட்டு ஸ்டைலில் தக்கா தர்கா
தடுக்கா
தடுக்கா தடுக்கா வடநாட்டு ஸ்டைலில்
அவன் தான் பக்கத்துல சொல்லி கொடுத்துட்டே இருக்கானே, காசும் போச்சா?
இல்லை இல்லை போயிடுச்சு.
ஆ
பேர் மட்டும்தான் வரணும்.
வடநாட்டு ஸ்டைலில் தக்கா.
மறுபடியும் பாடுறா.
தடுக்கா. அடா, தலைப்பு என்னமோ வடநாடு, செய்முறை ஃபுல்லாக நம்ம ஸ்டைலில் செஞ்சுருக்கோம். சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்ட்டு.
இங்கே தலைப்பு அங்கன்றாரு, செய்முறை இங்கன்றாரு.
ஆமாங்க, தாளிப்பு
இல்லை, பேர் மட்டும்தான் தடுக்கா. தடுக்கான்றது தாளிப்பு. தாளிப்பு இல்லைன்னா இல்லை நம்ம தாளிப்பு கோழி குழம்பு கூட வச்சுக்கலாம். சரி, தடுக்கா நல்லா இருக்குமே.
அருமையான ஒரு கறி தானே. சாப்பாடுக்கு சப்பாத்தி, நான், ரோட்டி இதுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். அது கண்டிப்பாக மஸ்ட் அண்ட் ட்ரை.
கடைசியாக சேர்த்த தேங்காய் எண்ணெய் தாளிப்பு, மல்லித்தழை ஃப்ளேவரு எல்லாம் சேர்ந்து ஒரு அட்டகாசமான சுவையில் இருக்குது. நிறைய இடத்துல வந்து இந்த பட்டர் சிக்கன்லாம் செய்வோம் செய்வாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மற்ற பொருளுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த சிக்கனை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா சாதத்துக்கே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. சாதம், இட்லி நீங்கள் எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். டூ இன் ஒன் கூட நீங்களும் எடுத்துக்கலாம்.
அரவை மசாலா தானே காரணம், வேறு லெவலில் இருக்குது. முதல்ல ஒரு தாளி போட்டோம், அதுக்கு லாஸ்ட்டாக ஒரு தாளி போட்டோம்.
முதல்ல என்ன தாளி போட்டால், கடைசி என்ன தாளி போட்டோம்?
முதல்ல வந்து அரவை அரவை போட்டோன்னா அரவை அது வதச்சி அரைக்கணும், அரவை சூப்பரு. லாஸ்ட்டாக தாளிப்பு ஒன்று போட்டோம், அது வேறு லெவலு சூப்பர்ண்ணா.
ஒயிட் ரைஸ்க்கே இவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் இது கூட நெய் சோறுலாம் வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். அந்த நெய் சோறுக்கும் இதுக்கும். இன்னும் ஒன்று, அந்த தாளிப்பு முதல் தாளிப்பு சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த முதல் தடுக்கா, அந்த ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு அப்படியே நின்று விளாடுது. ரெண்டாவது கடைசியாக அந்த தேங்காய் எண்ணெயோட அந்த மனம் அப்படி இருக்குது. அங்கங்கே மாட்டுற அந்த மிளகு டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா கறியை நல்லா பெரிய பெரிய அந்த பிரியாணி பீஸ் மாதிரி நல்லா பெரிய பெரிய பீஸாக எடுத்து எடுத்தோம் பாருங்க. அந்த லெவலில் மொத்தமாக அந்த அரவை மசாலா ஏறி கிரேவியை நல்லா திக்காக்கி சாப்பாட்டுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் நீங்கள் ஈவினிங் டைம்லாம் ஒரு சப்பாத்தியோ, ரொம்ப சப்பாத்திங்க, சப்பாத்தியோ நைட்டு நைட்டு பண்ணுற டின்னருக்கு என்னென்ன இட்லியோ பூரியோ அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஸ்நாக்ஸாக அவங்க எப்படி பிறந்த நாளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான உணவெல்லாம் எல்லாருமே ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்களோ அதே போல் தான் ஏழை எளிய மக்களுக்கு சும்மா அட்டகாசமான ஒரு கிரேவி செஞ்சுருக்கோம்.
தேவிகா ரவீந்திரன் அவங்களுடைய பிறந்தநாளுக்காக தட்டப்பட்டலான விருந்து இன்னைக்கு வந்து லண்டன்ல இருந்து கொடுத்துருக்காங்க. ரோட்டோர ஏழை எளிய மக்களுக்கு சிறப்பான முறையில் கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கலாம், வாங்க பார்க்கலாம்.
பைனாப்பிள் கேசி தயாரா?
பக்காவாக தயாராகிடுச்சுண்ணா.
மல்லித்தலையை போட்டு எடு இறக்கிக்கிறோம்ண்ணே.
தக்காளி ரசம் பார்சல் பண்ண நீங்கள் ரெடியா?
தக்காளி ரசம் ரெடி. நாங்கள் ரெடி.
சூப்பராக சாப்பாடு வந்துருச்சு. ரோட்டோர ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கு பார்சல் பண்ணி கொண்டு போய் கொடுக்க போகிறோம். பைனாப்பிள் கேசரி தரமாக பார்சல் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே முந்திரி திராட்சையோட
தக்காளி ரசம் பார்சல் போட்டுட்ருக்கோம்.
உருளைக்கிழங்கு வறுவல் தயாராகிட்டே இருக்கு தம்பி.
ஓகேண்ணா.
வட்டி சாதம், உருளைக்கிழங்கு வறுவல் இதே மாதிரி போட்டு வச்சுருக்கோம் பாருங்க. என்ன கிரேவி தம்பி இது?
வடநாட்டு கிரேவி தானேண்ணா.
சாப்பாடு, சாப்பாடுக்குள்ள உருளைக்கிழங்கு வறுவல், ரசம், தடுக்கா சிக்கன், கேசரி, கலர் அப்பளம், ஒரு தண்ணி பாட்டில்.
Parcel போயிட்டே இருக்கு, கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
தெய்விகா ரவீந்தர்
லண்டன்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
லண்டன்லேருந்து உணவு கொடுத்தது எங்களை பார்த்து கொடுத்துருக்காப்புல.
ஆமாம்.
ஆ, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், பிறந்த நாள் நல்லா இருக்கணும், வருஷம் வருஷம் வரணும், அந்த முருகன் அவரை காப்பாற்றணும்.
நன்றி நன்றி நன்றி.
வரணும், நல்ல வசதியாக வரணும், இன்னும் கொண்டுகிட்டு வரணும், நாங்கள் சாப்பிடணும், கொண்டுகிட்டு வரணும்.
நன்றி. நன்றிம்மா.
நல்லா முருகன் கொடுக்கணும்.
நன்றிம்மா, நன்றி.
ஆண்டவன் கொடுக்கணும், நல்லா திங்கிட்டு இருக்கணும் நாங்கள்.
நன்றிம்மா, நன்றி. தெய்வீகா ரவீந்தர் அவங்களோட பிறந்த நாளுக்காக லண்டன்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா. தெய்வீகா ரவீந்திரா அவங்களோட பிறந்த நாளுக்காக லண்டன்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க. என்ன வாங்கிக்கோங்க. தெய்வீகா ரவீந்திரா அவங்களோட பிறந்த நாளுக்காக லண்டன்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்கம்மா. தெய்வீகா ரவீந்திர அவங்களோட பிறந்த நாளுக்காக லண்டன்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு, நான் நினச்சி நல்லா நல்லா இருக்கும்.
தெய்வீகா ரவீந்தர் அவங்களோட பிறந்த நாளுக்காக லண்டன்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
எல்லாருமே நல்லா இருக்கும்.
இந்தாங்க ஐயா, சாப்பிடுவாங்க.
நல்லா இருக்குன்னு செல்வாக்கா இருக்காங்க. அந்த குடும்பம் நல்லா செல்வாக்கா இருக்காங்க.
நன்றி ஐயா. லண்டன்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க அவங்க பிறந்த நாளுக்காக.
வாழ்த்துக்கள்.
பல்லாண்டு பல்லாண்டு நூறாண்டு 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 அவங்க குடும்பம் அனைவரும் நோய் நொடில்லாமல் தீர்க்காயுசாக இறைவனை நான் மன்றாடி வேண்டிக்கிறேன்.
நன்றி ஐயா. இந்தாங்க. நன்றி ஐயா, நன்றி ஐயா. தெய்வீகா ரவீந்திர அவங்களோட பிறந்த நாளுக்காக லண்டன்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
பல்லாண்டு பல்லாண்டு நீரோடி வாழ்க, நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்.
தெய்வீகா ரவீந்திரா அவங்களோட பிறந்த நாளுக்காக லண்டன்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்கம்மா.
வாழ்த்துக்கள், உங்கள் வாழ்த்துக்கள்.
சிவனே போற்றி. அதை லண்டன்லேருந்து வந்தவங்களுக்கு மக்களுங்களுக்கு நல்லதே நடக்கணும் ஐயா. பிள்ளையார்பட்டி வாய்ச்சல்ல அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு நல்லதே நடக்கணும் இறைவா. நான்
அவங்க வம்சம் தழுந்தி நல்லதே நடக்கணும், நல்லா இருக்கணும்.
நன்றி அம்மா, நன்றி அம்மா, நன்றி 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 அம்மா.
ஐயா, உங்கள் தர்மம் கொடுத்தது நல்லா இருக்கியா? எல்லாம் நல்லா இருக்கும்யா. நீங்கள் நல்லா இருக்கும்யா. நமச்சிவா வாழ்க, நான் வாழ்க, எல்லோரும் நல்லா இருக்கும்யா.
நன்றி.
உங்க பிறந்த நாள் ஆயுசு நூறா இருந்து உங்க பிள்ளை குட்டிகளோட பேரும் புகழோட பெருமையோட வாழ்ந்து இன்னும் பதினாறா வாழ்ந்து இன்னும் அவங்க குலகோத்திரம் பெருகி அந்த பிள்ளையாரப்பாவோட ஆசீர்வாதம் என்னைக்கும் உங்களுக்கு கிடைக்கும்.
லண்டன்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா, சாப்பிடுங்க.
நல்லா இருக்கணும்.
பால் கொடுத்தவங்களுக்கு நன்றி. ஆயுசு நூறு ஆயுசு வரையும் நினச்சிக்கிட்டே இருப்போம்.
நன்றி ஐயா.
ஐயா பிள்ளையார் பற்றி ஐயா வாசல்ல கொண்டாந்து கொடுத்தது மிக மிக நன்றி.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.
கொடுத்தவங்களுக்கு நல்லா இருக்கணும், ஆயுசு நிறைஞ்ச ஆயுசோட இருக்கணும்.
நன்றி அம்மா, நன்றி அம்மா, நன்றி.
ரொம்ப நன்றி.
நீண்ட ஆயுசோட செல்வ பாக்கியத்தோட நிறைஞ்ச மனசோட வாழுக.
தெய்வீகா ரவீந்திரா அவங்களோட பிறந்த நாளுக்காக லண்டன்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்கம்மா.
பிறந்த நாள்.
ஆமாம், பிறந்த நாளுக்கு.
இன்று அவங்க நூறு ஆயுசா இருந்து இன்று நூறு பிறந்த நாள் பிள்ளையார் வீட்டு இதே மாதிரி கொண்டாந்து கூட சிரஞ்சீவியா இருந்து என்று சிரஞ்சீவி வளத்துல இன்னைக்கு வெற்றி முகமா வாழ்வாங்க. என்னைக்கு என்னன்னு நூறு ஆயுசுக்கு நல்லா இருந்து என்ன பேரும் புகழோட பேர பிள்ளைகளும் பெருங்கொண்ட செல்வத்தோட வாழணும்.
நன்றிம்மா, நன்றி.
மக்களுக்கு இன்னைக்கு சூப்பரான ஒரு சமையல் வீடியோ காட்டியிருக்கோம். ரோட்டோர உணவு கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு பிறந்த நாள் விருந்தே கொடுத்துருக்கோம். இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாட யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவிகா ரவீந்தர், ராஜ் மற்றும் ரகண்டா மற்றும் கெவின் மற்றும் கெவின்யா லண்டன்லேருந்து உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
இன்று பிறந்தநாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் நீண்ட ஆயுளுடனும் நிறை செல்வத்துடனும் உயர் புகழுடனும் வாழ்ந்து இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியான ஏழை எளிய மக்களின் சார்பாகவும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினைச்சாலும் நம்ம சேனலில் வர நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலில் லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லையும் பேஜ் இருக்குது, katrathukaialavu பாண்டி, அந்த பேஜையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.